நேர்மையா சொல்லுங்க, நீங்க உழைக்கிறீங்களா? ஆனா வாழ்க்கை முன்னேறி போற மாதிரி தெரியலையா? காலையில எழுந்து வேலை, கடன், பொறுப்பு, மறுபடியும் அதே தான். என்னதான் நான் தவறு பண்றேன் அப்படின்னு தோணுதா? இது சோம்பேறி மனிதனோட கதை இல்லை. இது கஷ்டப்பட்டு வேலை செய்கிறவன், குடும்பத்துக்காக வாழுறவன், கனவுகளை அடக்கி வச்சவன், இவங்க எல்லாரோட கதை. யூனிவர்ஸ் இவங்களை பார்க்காதா, இல்லை கேட்காதா? உண்மை என்னன்னு தெரியுமா? யூனிவர்ஸ் உழைப்பை மட்டும் பார்க்காது. அது உன் மனநிலை, உன் பயம், உன் நம்பிக்கை, உன் செல்ஃப் வர்த், இதை தான் பார்க்குது. நீ தினமும் உழைக்கிற, ஆனா உள்ளுக்குள்ள என்ன சொல்ற? எனக்கு இது கிடைக்குமா? நான் இதுக்கு தகுதியா? அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற வார்த்தைகளுக்கு தான் யூனிவர்ஸ் பதில் தருது. ஒரு சப்ஸ்கிரைபர் சொன்னார், நான் எல்லாம் சரியா தான் பண்றேன், ஆனா எதுவுமே செட் ஆக மாட்டேங்குது. இது உன் வாழ்க்கையோட வரி இல்லையா? சில நேரம் வாழ்க்கை நம்மை உடைக்காது, நம்முடைய நம்பிக்கையை தான் சோதிக்கும். இன்னைக்கு இதுக்கு ஒரு மாற்றம் பண்ணுங்க. எனக்கு இல்லை, எனக்கு வரல, இதை கைவிடுங்க. நான் கற்றுக் கொடுக்கிறேன், நான் வாழ்ந்து காட்டுகிறேன், எனக்கான நேரம் வருது. யூனிவர்ஸ் வாக்கியங்களை கவனிக்குது. வார்த்தைகள், எண்ணம், ஆற்றல், விளைவு. நீ உடனே பணக்காரன் ஆகணும்னு சொல்லல, ஆனா உழைப்பு வீணா போகாது. தாமதம் தோல்வி இல்லை. உன்னுடைய வாழ்க்கை ஸ்டாப் ஆகல, அது அலைன் ஆகுது. நீ இப்போ இந்த வீடியோவை பார்க்குறனா அதுக்கே ஒரு அர்த்தம் இருக்கு. நீ பின்தங்கல, நீ பயணம் பண்ற. உன் வாழ்வாதாரம் மாறும். முதலில் உன் உள்ள நிலை மாறட்டும்.
இந்த வார்த்தைகள் உங்க வாழ்க்கையோட குரலா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களை போல பலருக்குமான செய்தி. இது Kavi Prapancham Diary. உங்க வாழ்க்கை பிரபஞ்சத்தோட இணைஞ்சி சரியான நேரத்துல மாறும்.